கோவையில் முக்கிய நீர் ஆதாரங்களான நொய்யல் மற்றும் கௌசிகா நதி கரையோரங்களில் மரங்களை வளர்க்கும் விதமாக ருதம்பரா பவுண்டேஷன் சார்பாக விதைப்பந்து திருவிழா கோவை NG Ramasamy நினைவு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இயற்கை மற்றும் சுற்றுச்சூழல் குறித்த விழிப்புணர்வை மாணவ மாணவிகளுக்கு ஏற்படுத்தும் விதமாகவும் பூமி வெப்பமயமாதலை தடுக்க மரங்களின் அவசியங்களை உணர்ந்து மரங்களை அதிகமாக்கும் நோக்கத்தில் கோவை ருதம்பரா பவுண்டேஷன் NG Ramasamy நினைவு மேல்நிலைப் பள்ளி மற்றும் பல்வேறு அமைப்பினர் இணைந்து பிரம்மாண்ட விதைப்பந்து திருவிழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் ருதம்பரா பவுண்டேஷன் நிறுவனர் இயக்குநர் சித்தா ஸ்ரீ ஈசன் குருஜி, NGR மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சதாசிவன், தமிழக விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் தண்டபாணி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் கிழக்கு மாநகர செயலாளர் RS Dhanapal, Kovai மாநகராட்சி 54வது மாமன்ற உறுப்பினர் பாக்கியம், இயற்கை வேளாண்மை தங்கவேல் ஐயா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதில் NGR பள்ளி மற்றும் பிற பள்ளி கல்லூரி மாணவர்கள் இணைந்து விதைப்பந்துகள் உருவாக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதுகுறித்து சித்தா ஸ்ரீ ஈசன் குருஜி மற்றும் தலைமை ஆசிரியர் சதாசிவன் ஆகியோர் கூறுகையில், மாணவ மாணவிகளை ஒருங்கிணைத்து இந்த விதைப்பந்து திருவிழாவை நடத்தி வருவதாகவும், பல்வேறு வகையான மூலிகைகள் கலந்த மண்ணுடன் நாட்டு விதைகளை கலந்து தயாரிக்கப்படும் விதைப்பந்துகள் கோவையை சோலையாக்கும் வகையிலும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையிலும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் கோவையை சுற்றியுள்ள வனப்பகுதியிலும் குளம் குட்டைகளிலும் விதைப்பந்து வீசப்பட இருப்பதாக தெரிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் இந்த பணிகளை செய்து வருவதாக கூறிய அவர், இந்த ஆண்டு கோவை மாவட்டத்தின் முக்கிய நீர் ஆதாரங்களான நொய்யல் மற்றும் கௌசிகா நதிக்கரையோரங்களில் இந்த விதை பந்துகளை வீசி கரையோரங்களில் மரங்களை உருவாக்கும் முயற்சியை தொடர இருப்பதாக தெரிவித்தனர்.
அனைவருக்கும் இயற்கை வணக்கம். கோவையிலிருந்து ஈசன் குருஜி. நண்பர்களே, புவி வெப்பமயமாதலை தடுக்கும் விதமாக நமது தியாகி NG Ramasamy நினைவு மேல்நிலைப் பள்ளியும் ருதம்பரா ஃபவுண்டேஷனும் இணைந்து நடத்தக்கூடிய மிக பிரம்மாண்டமான 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொள்ளும் விதைப்பந்து திருவிழாவானது மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த விழாவிலே மற்ற பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்விலே தலைமையாசிரியரின் வழிகாட்டுதலின் பேரில் இங்கு மாணவர்களிடையே மரம் வளர்த்த வேண்டும் என்ற உன்னதமான நோக்கத்திற்காக சிறந்த முறையில் வேம்பு, புளியன், புங்கன், பூவரசு, இலுப்பை இப்படி மழை தரும் மரங்களை விதைகளை விதைப்பந்துகளோடு இணைத்து இங்கே வந்து மாணவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். சென்ற முறை உலக சாதனை, அதாவது கின்னஸ் ரெக்கார்டு வந்து செஞ்சுருக்கோம். ஒரு மணி நேரத்தில் 6 லட்சம் விதைப்பந்துகள் செஞ்சு நம்முடைய பள்ளி வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்கு. இந்த நிகழ்வை வந்து மிகப்பெரிய அளவில் மக்களிடத்தில் கொண்டு சென்று மரம் வளர்க்கணும், மழை பெறணும் என்ற அந்த உன்னதமான நோக்கத்தை கோவையை சோலையாக்கும் இந்த விதைப்பந்து திருவிழா அப்படிங்கிற அந்த ஒரு கேப்ஸில் இந்த நிகழ்ச்சி வந்து நடத்தணும். இந்த நாளில் நம்ம மக்களுக்காக சொல்லக்கூடிய ஒரு நல்ல செய்தி என்ன அப்படின்னீங்கன்னா, மரங்கள் மண்ணின் வரங்கள், அதை வளர்ப்பதே மனிதனின் அறம் அப்படிங்கிற.